இந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு வரும்போது இந்த சோம்பேறித்தனமும் எங்கேருந்து வருதுன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் சுறுசுறுப்பாக இருக்கிற நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமைன்னு வந்துச்சுனாலே கொஞ்சம் அசால்ட்டுத்தனமாக ஆகிடுவோம். ஞாயிற்றுக்கிழமை தானே பொறுமையாக எழுந்திரிச்சு எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அன்னைய நாள் ரொம்ப ஸ்லோவாக போகும். அதுவும் இல்லாமல் அன்னைக்கு தான் நம்மளுடைய வேலைகளுமே அதிகமாக இருக்குமே. அதுக்காகவே நம்ம உடம்பு டயர்டாகிடுதானு தெரியல. அதை நினைக்கும் போதே ஒரு சோம்பேறித்தனம் வந்துடுதானு தெரியல. நேற்று என் பொண்ணு அம்மா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்ன ஸ்பெஷல்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா. இல்லடி நாளைக்கு கிருத்திகை, நாளைக்கு அதனால வெஜிடேரியன் தான் ஸ்பெஷலே, வடை பாயசம் என்ன செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆடி பிறப்பு அன்னைக்கும் எதுவும் செய்யலை, ஆடி வெள்ளி அன்னைக்குமே எதுவுமே செய்யலைங்களா, சிம்பிளாக படைச்சிட்டேன். அதனால இந்த டைம் நாச்சு வடை பாயசத்தோட செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இல்லாமல் இந்த மாதம் 2 கிருத்திகை வருதுன்றதுனால நானும் நிறைய பேர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன் எப்படி படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயும் போல தான் இது வந்து ஆடி கிருத்திகை இல்லை, அடுத்த டைம் வரத்த ஆடி கிருத்திகை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் யாரும் கேட்குற மாதிரிலாம் இல்லை, எப்போ செஞ்சாலும் நம்ம சாமிக்கு தானே படைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வடை பாயசத்தோடவே செஞ்சுட்டேங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ராகு காலம் 4:30 6 ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதனால் யமகண்டம் வந்து 12:01 சொல்லியிருந்தாங்களா, சரி 12 மணிக்குள்ளே படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சாச்சுங்க. நான் எப்பவுமே வடை வந்து பார்த்திங்கன்னா சின்ன தட்டில் வச்சு தான் போடுவேன். என்னுடைய வடை மிஷின் இயந்திரமே இந்த கிண்ணம் தான். ஃபைனலாக படைச்சிட்டு பசங்களோட சாப்பிட்டாச்சுங்க. இந்த சண்டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு minivlogல பார்க்கலாம். Bye bye.